உருவகேலி செய்ததால் வந்த வினை, சாபம் நீக்கிய கற்கடேஸ்வரர் கோயில். இன்னைக்கு நம்ம அறம் ஆன்மீகத்துல கற்கடேஸ்வரர் கோயில் தாங்க பார்க்க போறோம். இந்த கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு. துர்வாச முனிவர் வந்து சிவனுக்கு பூஜை செஞ்சுட்டு இருக்கும்போது கந்தவர் அப்படின்றவரு அவர் பூஜையை கெடுக்கணும் அப்படின்னு அவரை வம்பிழுத்து கேலி செய்யறாரு. அதை கண்டு கொள்ளாத துர்வாச முனிவர் அவர் பூஜையில இருந்துட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல இவர் கவனிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு கந்தவர் வந்து நண்டு போல கேலி செஞ்சிருக்காரு, உருவ கேலி. அதை பார்த்த துர்வாச முனிவர் கோபம் அடைந்து நீ நண்டா போ அப்படின்னு சாபம் கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் கந்தவர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இல்ல எனக்கு பாவ விமோச்சனம் கொடுங்கன்னு கேட்கும்போது நீ சிவன் கோயில போய் பூஜை பண்ணு, உனக்கு வந்து பாவ விமோச்சனம் ஆகும்னு அவரும் சொல்லிடுறாரு. அப்போ இருந்த நண்டா இருந்த கந்தவர் வந்து அங்க இருக்க சுயம்பா இருந்த கற்கடேஸ்வரர் கோயில தான் அங்க இருக்க குளத்துல இருக்க தாமரையை எடுத்து வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. குருவின் வாக்குக்காக இந்திரனும் அதே கோயில தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. 1008 மலர்களால சிவனுக்கு பூஜை செய்வாரு. அதுல ஒரு மலர் மட்டும் கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்க்கும்போது நண்டு அதுல இருந்து ஒரு பூவை எடுத்து சிவனுக்கு பூஜை பண்றதை கண்டுபிடிச்சிடறாரு. இந்திரனோட ஆணவம் அதிகரிச்சிருது. என்னன்னா நான் சிவனுக்கு பூஜை பண்ற இடத்துல இன்னொரு ஒருவன் பூஜை பண்றதா அப்படின்னு அவரோட வாள் எடுத்து நண்டை கொலை செய்ய முயற்சி பண்றாரு. அந்த நண்டு வந்து சிவனோட லிங்கத்துல ஒரு துளையில போய் மாட்டிக்குது, உள்ள போயிருது. இன்னும் கோபம் அடைந்த அந்த இந்திரன் அந்த வாள் எடுத்து சிவன் மேலேயே அடிக்கிறது, லிங்கத்து மேல. அதுல வந்து ஒரு துளை விழுந்துருது. சிவனே வந்து உன்னோட ஆணவத்தை கொஞ்சம் கம்மி பண்ணு, பணிவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும் போது இந்திரன் மன்னிப்பு கேட்கிறாரு. அந்த நண்டுக்கும் பாவ விமோச்சனம் கிடைக்குது. ஒருத்தர் எவ்வளவுதான் உயர்ந்து போனாலும் பணிவு அப்படின்றது முக்கியம் அப்படி இந்த கதை உங்களுக்கு உணர்த்தும். அது மட்டும் இல்லாம இப்பயும் அந்த கற்கடேஸ்வரர் கோயில் இருக்கு. அங்க வந்து கந்தவரும் இருக்காரு, சிவனும் இருக்கு, அந்த நண்டு போன துளையும் இருக்கு. இந்திரன் சிவலிங்கத்தை அடித்த அந்த வெட்டும் அந்த பகுதியில இருக்கு.